புதுக்கோட்டை அருகே வேங்கை வயல் கிராமத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்ட விவகாரத்தில் இதுவரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் அதனை கண்டித்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக வேங்கைவயல் பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதுவரை எந்த அரசியல் கட்சியும் அங்கு சென்று அந்த மக்களிடம் வாக்கு சேகரிக்கவில்லை. அரசியல் கட்சிகள் யாரும் வாக்கு சேகரிக்காத நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் அந்த ஊருக்கு சென்று வாக்கு சேகரித்துள்ளனர். புதுக்கோட்டை அருகே இறையூர் வேங்கைவயல் கிராமத்தில் தான் அந்த கொடூர சம்பவம் நடந்தது. 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாளன்று அந்த பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்தி வந்த குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இந்த சம்பவத்தை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் போராட்டத்தில் குதித்தன. சாதிய வன்மம் நிறைந்த இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசியல் கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தமிழக காவல்துறை குற்றவாளிகளை கைது செய்ய முடியாமல் திணறிய நிலையில் இந்த வழக்கு வெள்ளனூர் போலீசாரிடமிருந்து சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. முன்னதாக இந்த வழக்கு தொடர்பாக வெள்ளலூர் காவல்துறையினர் சுமார் 75 பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். மேலும் மத்திய மண்டல ஐஜியாக இருந்த கார்த்திகேயன் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டும் தொடர் விசாரணை நடத்தப்பட்டது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவும் அமைக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் வழக்கில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடிக்கு விசாரணை மாற்றப்பட்டு வேங்கை வயல், இறையூர், முத்துக்காடு ஆகிய பகுதிகளில் சுமார் 150 நபர்களும் விசாரணை நடைபெற்றது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக அறிக்கையை அளிக்க வேண்டுமென சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை ஆணையத்தையும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைத்தது. ஆனால் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. டிஎன்ஏ சோதனை, குரல் மாதிரி பரிசோதனை வரை சென்றுவிட்ட நிலையில் தற்போது வரை 15 மாதங்களாகியும் குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகளை கலந்த அந்த கயவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் தமிழக வரலாற்றில் வேங்கை வயலும் அந்த ஊரில் இருக்கும் குடிநீர் தொட்டியும் ஒரு சாதிய வன்கொடுமை வடுவாகவே மாறிப்போனது. இந்த நிலையில் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். 15 மாதங்களாகியும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் தங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது. எனவே நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என அந்த ஊரில் பதாகை வைக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட வாக்கு கேட்டு சென்ற அரசியல் கட்சியினரை அப்பகுதி மக்கள் சிறைபிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. எந்த அரசியல் கட்சியும் வாக்கு சேகரிக்க அந்த ஊருக்கு செல்லாத நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் அந்த ஊருக்கு சென்று அந்த மக்களிடம் வாக்கு சேகரித்திருக்கின்றனர். அப்போது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் ராஜேஷ், நான் வெற்றி பெற்றால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்.
என்று சொல்லியிருக்காரு. அதனால அந்த தேர்தல் புறக்கணிப்பை மக்கள் கைவிட்டுவிட்டு நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அந்த பரப்புரையில் அவர் அந்த மக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
வேட்பாளரா நான் இங்க உங்களுக்கு ஒரு உறுதி கொடுத்துட்டு போறேன். நான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக, சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல உங்க வேங்கை வயல் பிரச்சனை, இந்த தண்ணீர் தொட்டி பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு எட்டப்படும். இதை நான் இங்க உறுதியா கொடுத்துட்டு போறேன். அதனால மக்களே, நீங்க தேர்தல் புறக்கணிப்புன்றத விட்டுட்டு உங்களுக்காண்டி நிக்கிறோம். மக்களோட கூட்டணி சேர்ந்து களத்துல நிக்கிறோம். மற்ற எல்லா கட்சியும் 15 கட்சி 15 கட்சி இப்ப 20 இயக்கங்களோட கூட்டணி நிக்கிறாங்க. நாங்க உங்களோட கூட்டணி நிக்கிறோம். நாங்க ஜெயிச்சா உங்களை மிகவும் செல்வாக்கா வச்சுக்குவோம். இந்த இடத்துல இந்த மக்களுக்கு திரும்ப உறுதி அளிக்கிறேன். இந்த பிரச்சனை கண்டிப்பா 100% நான் சரி செஞ்சு தரேன். வருகிற ஏப்ரல் 19, இன்னும் 2 நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. வாக்கு இயந்திரத்துல எண் 7ல மைக் சின்னத்துல வாக்களிக்கணும் உங்களோட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வேட்பாளரா நான் இங்க உங்களுக்கு ஒரு உறுதி கொடுத்துட்டு போறேன். நான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக, சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல உங்க வேங்கை வயல் பிரச்சனை, இந்த தண்ணீர் தொட்டி பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு எட்டப்படும். இதை நான் இங்க உறுதியா கொடுத்துட்டு போறேன். அதனால மக்களே, நீங்க தேர்தல் புறக்கணிப்புன்றத விட்டுட்டு உங்களுக்காண்டி நிக்கிறோம். மக்களோட கூட்டணி சேர்ந்து களத்துல நிக்கிறோம். மற்ற எல்லா கட்சியும் 15 கட்சி 15 கட்சி இப்ப 20 இயக்கங்களோட கூட்டணி நிக்கிறாங்க. நாங்க உங்களோட கூட்டணி நிக்கிறோம். நாங்க ஜெயிச்சா உங்களை மிகவும் செல்வாக்கா வச்சுக்குவோம். இந்த இடத்துல இந்த மக்களுக்கு திரும்ப உறுதி அளிக்கிறேன். இந்த பிரச்சனை கண்டிப்பா 100% நான் சரி செஞ்சு தரேன். வருகிற ஏப்ரல் 19, இன்னும் 2 நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. வாக்கு இயந்திரத்துல எண் 7ல மைக் சின்னத்துல வாக்களிக்கணும் உங்களோட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.